Hi friends.
Hi friends, நாங்கள் தான் உங்கள் ஆகாஷ் சுஜி.
நாங்கள் தான் உங்கள் ஆகாஷ் சுஜி.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ஃபேமிலி.
ஃபேமிலியாக வந்து ஊருக்கு போகிறோம்.
ஆமாம், எங்கள் அத்தை மாமா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து காரில் போகிறோம்.
ஆ சரி, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதை நடுவில் இருக்கிற பெல் கே பெல் பட்டனே அமைக்கோங்க. லைட்டாக டிங்கின்னு கேட்கும். அதை அவங்க அமைக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வாங்க போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. டிரைவர் வந்து வண்டி ஓட்டிகிட்ருக்காரு. எங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்கிறது எங்கள் மூத்த அண்ணன்.
நிமிஷம் முடியல இருக்குல்ல என்ன
அந்த மாதா தான்டா.
அதுதான் இது. வயசுல பார்த்தா முடி கிடி அந்த
ஜூஸ் குடிக்க போகிறோம். இது பார்ட்டி பண்ணுவோம்.
இப்ப தானே பாவம்.
ஜூஸ் கரம் ஜூஸ் குடிக்கிறோம்.
லைட்டாக போடுங்க, லைட்டாக போடுங்க.
வாங்க வாங்க,
அப்பாவுக்கு கொடுங்க.
சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
பெரியம்மா வாங்க பெரியம்மா. ஜூஸ் குடிக்கிறார்.
ஜூஸ் குடிக்கிறோம்.
ஊருக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டி தம்பி பாப்பாவை, அப்புறம் எங்கள் தாத்தா அம்மாச்சியை, ஒரு குட்டி பாப்பா வந்து பிறந்திருக்கா, அவளை பார்க்கத்தான் வந்தோம்.
இங்க பாரு, இங்க பாரு.
வந்திருக்கா?
ஹாய் சொல்லு.
எங்க உங்க அப்பா வந்து என்ன
நாலு பேர் இருக்காங்களா? பொம்மை வச்சுக்கிறா. உட்காருங்க சொல்லு.
போன்ல என்னென்ன சொன்னார் சொல்லு போறோம். என்ன
இவன் பேர் என்ன பாப்பா?
ம்
சிரித்தன்.
ஆமா, இது குப்பரை தள்ளி விடு.
இப்போ குட்டி பாப்பாவை வந்து நம்ம வந்து பார்க்க கிளம்பியாச்சு.
என்னடா என்ன பண்ணுது?
இந்த பாப்பா தான் குட்டி பாப்பா.
ஏக்கா பேத்திய வரும் பேத்திய வரும் அடங்காதாம்ல அட்டன்னா பிரிஞ்சு அழகா சொல்றாளவா? அக்காலாம் தூக்கிறேன்.
ஓ ஆறு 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 ஆறு.
நல்லா தூங்குறது தான் மறந்துட்டேன்.
இந்த குட்டி பாப்பாவை பார்க்கத்தான் வந்தோம். இன்னும் முப்பது நாள் கூட ஆகலை, அதனால தான் ஃபேஸ் காட்டலை.
அதான்
கோசம் கருப்புல
இன்னும் சிவப்பத்தானே இருக்கேன்.
இல்லையா?
அதே மாதிரி கருப்பா இருக்காங்க.
ஜீவித்தே ஜீவித்தே
அவங்க அப்பத்தா மாதிரி கலர்.
சிவித்து
அதே வேற அங்க வர அம்மா இங்க இங்கே வாப்பா.
ஜீவித்தே இந்த இங்கே பாரு.
வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன்,
மறக்க முடியாத.
ஏய் ஏய்
மறக்க முடியாது.
பதினெட்டாம் நாள் தூக்கி வச்சுட்டு பேண்டுட்ட பேத்தியா குமரியா வந்தான்னு சொல்லலாம்ல, தாத்தா கூட பேண்டு சொல்ல எனக்கும் பயமா இருக்குமா?
குடுப்பா அடுப்பா டக்கு டக்குன்னு சொல்லி
இது குளுக்கும் அது மாதிரி வசந்தமா
அடுத்து ஜாதி
நல்லா முழிக்கிறா.
கல் கல்
டனுக்கிட்டேன் டனுக்கிட்டேன்.
வேண்டு விட்டு திரும்ப போயிருக்கா. ஒரு பேழு பேழு பேண்டு பேண்டு அப்பத்தா கிட்ட பேழு.
ஓ
நீ யார்?
பேண்ட் மக மக
அப்பத்தா தானே?
மக
அப்பத்தா அப்பத்தா
ஆ மயன் சொல்ற. அப்ப மயன் சொன்ன?
அப்பத்தா.
அப்பத்தா.
ஆ மகேந்திரன் அப்பத்தா
மக
ஆ
அப்பத்தா.
அப்பத்தா மேல வேலு.
ஓ
மக
மக.
டேய் அம்மாடான்னு சொல்ற வேகமா ஜோசப்பா.
ஏய் ஏய் பேசாம இருடா.
அப்ப ஜோசப் மச்சான் ஆமாம்மா இல்லையா?
புக்கில் எடுக்கிறா.
என்னத்தையா பிரிச்சு வாங்கிக்கோ.
பேப்பர்
கட்டையா தெரிய
எங்க தாத்தாவை பார்க்க போறோம். ஐயா வாங்க ராஜா. யாரு? ஆ தாத்தா
கேட்டியாப்பா?
இருக்கட்டும்.
வா.
அம்மாய்
ஆத்தா இங்க பாருங்க,
அம்மா எந்திரிங்க தாத்தா, விடுங்க தாத்தா, இருக்கட்டும்.
எங்க அம்மாவோட அம்மா அவர் தான் மாப்பிள்ளை. ஆ ஐயோ விடுங்க தம்பிய. எங்க போறீங்க? லைட்டு லைட்டு போட்டு எப்படி வச்சுடுங்க நேரம். எங்க போறீங்க?
மிளகா கூட அப்பளம் விட்டு வந்து நாட்டு வந்து
சரி ஆமா, இவங்களுக்கு தான் வளகாப்பு போட வந்திருக்கோம். ஆ உங்களுக்கு வளகாப்பு போட
தம்பி பாரு குதி.
அம்மாய் சாந்திமா, இந்தா இதுல கழுவு. அம்புடு விலைக்கு வச்சதாம்மா.
அங்க என்ன செஞ்சு வச்சிருக்கான் பாப்பா? சாப்பிட உட்காந்துருக்கு.
இந்தம்மா, இந்தா இதையும் கழுவு.
எங்கள் அம்மாச்சியை பார்க்க வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாச்சி வந்து மீன் குழம்பு, கிழங்கா மீன் எடுத்து குழம்பு வச்சுருந்தாங்க. அது எங்கள் அம்மாச்சி வீட்டில் தான் சாப்பிட்டோம். எங்கள் அம்மாவோட அம்மா,
எடுத்து வரலாம்ல.
எங்கள் அம்மாச்சி சூப்பராக குழம்பு வைப்பாங்க, சூப்பராக இருந்துச்சு.
கருவாடுங்க எடுத்து வாங்களா. ஒரு டிப்புல வந்து கொண்டு போயிடலாம்.
அம்மாச்சி போயிட்டு வரோம். ஆ காட்டுங்க. ம் அதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு ஊருக்கு கிளம்பியாச்சு.
அதான் செல்லு இடத்துல எங்கே வச்சு பார்த்துக்கிட்டே.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. எங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.